வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி, சூரிய பகவானின் ஆட்சி வீடு, சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்ற அகிலமும் ஆட்சி படைக்கும் ஒளியின் ராஜாவாய் விளங்கும் பேரரசர் வம்சத்தில் உய்த்த சிம்மத்தில் உய்த்த சிங்கங்கள் அவசியம் இவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சிம்மராசியின் வாழ்வின் உயர்நிலை அடைய தனது மோதிர விரலில், வலது கை மோதிர விரலில் தங்கத்தினால் ஆன 6 கேரட்டு குறையாத RUBY என்று சொல்லக்கூடிய மாணிக்கக்கல், நல்ல ஜாதிக்கல்லை அணிவது மிகுந்த யோகத்தை அளிக்கும். அதாவது அரசியலை மிகப்பெரிய சாதாரண பதவி இருப்பவனுக்கு படிப்படியாக பதவியும் கிடைத்து மிகப்பெரிய மந்திரியம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தன்னை தேடி வந்த செல்வங்கள் தன் வீட்டிற்கு வந்த பின் வேறெங்கும் செல்லாமல் பல்கி பெருகிக் கொண்டே இருக்கும். அரசியலில் வெற்றிவேல் வெற்றி கிடைச்சி மிகப்பெரிய தனவந்தராய் வருவார்கள். சங்கடங்கள் விலக வைப்பார். இந்த சூரியபா அனுகிரகம் பெற்ற அந்த RUBY மாணிக்கங்கள் நல்ல தைரியத்தை ஒன்று பண்ணும். உழைக்கு கேட்ட ஊதியம் இல்லை என்று வருத்தப்பட்டவருக்கு எதிர்பாராத வருமானத்தை தந்து மிகப்பெரிய தந்திரசாலியாய் யோகசில காரிய ஜெயத்தை இது கண்டு கொள்ளும். தந்தவெளி சொத்துக்கள் கிடைக்கும். அரசியலில் ஆதாயம் கிடைக்கும். மேலும் மந்திர சித்தி பெற யோகம் கிடைக்கும். இது மேலும் அரசாங்க விருதுகளை கலந்து கொள்வதற்கும் மிக பெரும் பதவியை பூமி யோகத்தை பெற்றுத்தரும். கண் சம்பந்தமான பிரச்சனை, இதய சம்பந்தமான பிரச்சனை நீங்கும். மேலும் அனைவருக்கும் போற்றக்கூடிய மிகப்பெரிய பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் குபேர தன யோகத்தையும் கொடுத்து அனைவரையும் கட்டி காக்கும் மிகப்பெரிய சாதுரியம் படைச்சவராக மாற்றும் இந்த RUBY என்ற மாணிக்கக்கல் சிம்மராசியில் பிறந்த அனைவரும் குறைந்தது 6 கேரட்டு குறை தங்க மோதிரத்தில் வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வது உத்தமத்தை தரும். இப்படி ஒரு மோதிரக்கல்லை முதல் முதலில் அணியும் பொழுது சூரிய பகவான் ஆலயம், கும்பகோணம் அருகிலுள்ள சூரிய பகவான் ஆலயம் சென்று அங்கு சூரிய பகவானுக்கு பாதத்தில் இந்த மோதிர ரூபிக்கல்லை வைத்து வழிபட்டு இந்த காயத்ரியையும் இந்த சுகத்தையும் சொல்லி வழிபடும்போது யோகம் விருத்தியாகும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று மனதார மனதுடைய சூரிய பகவானை வழிபட்டு இந்த நவக்கிரக மாணிக்க ரூபிக்கல்லை வலது கை மோதிரவிதலில் சிம்மராசினை அணியும் பொழுது, ஒரு ஞாயிற்றுக்கிழமை அணியும் பொழுது அன்றிலிருந்து இவர் வாழ்க்கையில் ஆதர்சனமாக அதிசயமான பதவியகம் பணக்காரன் கொடுத்து மிகப்பெரிய தனவந்தர அனைவரும் ஆளே அசத்தக்கூடிய, அனைவரும் போற்றக்கூடிய மிகப்பெரிய குபேரனாக வலம் வருவது உண்மை, உண்மை, உண்மை.